பதினாலு வருஷம் லக்ஷ்மணன் தூங்கவே இல்லை. அதுக்கு ஒருத்தர் இன்னொரு அதுக்கு ஒரு அர்த்தம் சொல்லணுமே, ஏன் தூங்கலைங்கிறதுக்கு. அதுக்கு ஏதோ ஒருத்தர் என்ன சொன்னார்னா, ஏதோ இந்திரஜித் ராவணன் பிள்ளை ஒரு வரம் வாங்கி வச்சுருக்காராம், யாரு பதினாலு வருஷம் தூங்கலையோ அவர் என்ன வதம் பண்ணாதான் நான் செத்து போவேன். இதெல்லாம் ராமாயணத்துல இல்ல. என்னவோ கண்ணா அப்படின்னா ராமாயணத்துல இல்லாததெல்லாம் சொல்லி நம்மளையும் போட்டு குழப்பி பதினாலு வருஷம்லாம் ஒருத்தரால தூங்காம இருக்க முடியாது. மூணாவது நாள் உபன்யாசம் கேட்டுட்டும் ஒருத்தர் தூங்கலைன்னு வச்சுக்கோங்க. மூணு நாள் தூக்கம் இல்லை, அப்புறம் உபன்யாசத்துக்கு வர்றாரு ஒருத்தர், அப்போ கேட்டுட்டும் தூக்கம் வரலன்னா வாத்தியாரை கூப்பிட வேண்டியதுதான் அர்த்தம். மூணு நாலு நாள் தூக்கம் இல்லைனாலே உடம்புக்கு பாதிப்பு. Imagine fourteen into three sixty three sixty five days முடியுமா? அப்படி இல்லை. லக்ஷ்மணன் தூங்கினார். உங்களுக்கு எப்படி தெரியும்? ராமாயணத்திலே ஸ்லோகம். அயோத்தியா காண்டத்துல ஒரு இடத்துல லக்ஷ்மணன் அவான்னு காட்டுல தூங்கிட்டு இருப்பார். அடுத்த நாள் கார்த்தால உத்திஷ்ட லக்ஷ்மணான்னு ராமர் எழுப்புவார் லக்ஷ்மணனை. அப்ப எழுந்த உடனே லக்ஷ்மணா நாழியா எடுத்து எழுந்துக்கோப்பா. அதுக்கு வியாக்கியான மன்னர் கோவிந்தராஜர், இதுலேந்து என்ன தெரியறதுன்னா உலகத்துல பிரசித்தமா லக்ஷ்மணன் பதினாலு வருஷம் தூங்கலேங்கிறது பொய் அப்படின்னு தெரியறதுன்னு வியாக்கியாத்தா எழுதுறார். பின்ன லக்ஷ்மணன் தூங்கினாரா இல்லையா? தூங்கினார், ஆனா சரியா தூங்கல. யோசிச்சு பாருங்க, கார்த்தால நாளைக்கு அஞ்சு மணிக்கு பிளைட்டுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு நாள் தூக்கம் போயிடும். பிளைட்டுங்கிறதுனால போயிடும், அஞ்சு மணிங்கிறதுனால போயிடும். அப்ப நீங்க என்ன சொல்வீங்க? தூங்கின, சரியா தூங்கல. ராமரும் லக்ஷ்மணரும் காட்டுல இருக்க வேண்டியவா, நாட்டுல இருந்து அரண்மனையில இருக்க வேண்டியவர்கள், அந்த அழகான பஞ்சதூளிகா சயனத்தில் சயனிக்க வேண்டியவர்கள். இன்னைக்கு நமக்காக கல்லும் முள்ளும் குத்த குத்த இந்த கீழே படுத்துட்டு இருக்காளேங்கிற நினைப்புல லக்ஷ்மணர் திடீர்னு எழுந்து போறான். அசதி வந்துரும், தூங்கிடுவாரான். ஐயோ ராமர் தூங்கிட்டு இருக்காரு. அப்ப சரியா தூங்கலேங்கிற அர்த்தம் தான் வருது.